போட்டித் தேர்வு நண்பர்களுக்கும் கல்வி தொலைக்காட்சி நேயர்களுக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாம் தமிழ் மொழி பாடத்திட்டத்துக்கு, தமிழ் மொழி தேர்விற்கான பாடத்திட்டங்களை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வரோம். அதன் வகையில் கடந்த வகுப்பில் தமிழர்களுடைய வாணிபம் பற்றிய தகவல்களை தெரிஞ்சோம். அதே மாதிரி தமிழர்களின் கப்பற்கலை அப்படிங்கிறத பார்த்தோம். தமிழர்கள் வந்து கப்பற்கலையில் எந்த அளவுக்கு சிறந்தவர்களாக இருந்தாங்க அப்படின்னு இலக்கியங்களில் என்ன தகவல் இருக்குது, அவர்கள் எந்தெந்த தொழில்நுட்பங்களை எப்படிலாம் பயன்படுத்தினாங்க, எந்தெந்த மரங்களை பயன்படுத்தினாங்க அப்படின்னு, கப்பல் கட்டும் கலைக்கு என்ன மரங்களை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத அந்த பகுதியை தான் நம்ம கடந்த வகுப்பில் பார்த்தோம். அதாவது கப்பல் கட்டும் கலைஞர்கள் வந்து கம்மியர் என்று அழைக்கப்பட்டனர் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மணிமேகலை நூல் இதை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்த்தோம். இதில் பாருங்கள், இப்போ வந்து அந்த மரம் எப்படிப்பட்ட அந்த எந்த மாதிரியான கப்பல் கட்டும் கலைக்கு எந்த மாதிரியான மரத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது வெட்டுவாய் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. மரத்தின் வெட்டப்பட்ட பகுதி வெட்டுவாய் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. எதுக்குன்னா இப்போ மரங்களுக்கு வந்து எந்த நீர்மட்ட வைப்பிற்கு நம்ம அதாவது நம்ம கப்பல் வந்து நீர்லேயே கிடக்கக்கூடியது. அந்த நீர்மட்ட வைப்பிற்கு வேம்பு, இலுப்பை, புன்னை இந்த மாதிரி மரங்களை பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி பக்க மரங்களுக்கு வெண்தேக்கு, இந்த மாதிரி தேக்கு, இந்த தேக்கு மரங்களை பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தோம். இதில் மரத்தின் வெட்டப்பட்ட பகுதியை எப்படி குறிப்பிட்டாங்கன்னா வெட்டுவாய் என்று குறிப்பிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி அந்த இலைச்ச மரத்தை இழைப்பாங்க. அந்த இலத்தை அதில் அந்த இலைத்த மரங்களில் உருவங்கள் காணப்படும். அதை வந்து கன்னடை என்று தமிழர்கள் குறிப்பிடுவார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி சுழி உள்ள மரங்களை தமிழர்கள் பயன்படுத்த மாட்டார்கள் அப்படிங்கிற தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை கப்பல் கட்டும்போது அவர்கள் பயன்படுத்திய அளவை என்ன அளவைன்னு பார்த்தீங்கன்னா தச்சு முலாம் என்ற நீட்ட அளவையை வந்து தமிழர்கள் பயன்படுத்தினார்கள். அப்போ இங்கே தச்சு முலாம் என்பது என்ன? கப்பல் கட்டும்போது தமிழர்கள் பயன்படுத்திய நீட்ட அளவையின் பெயர் தான் தச்சு முலம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இதே மாதிரியே கப்பலில் பார்த்தீங்கன்னா முன்பகுதி ஒரு உருவம் போன்ற அமைப்பை உருவாக்குவாங்க. அதாவது பெரிய படகுகளின் முன்பக்கம் யானை, குதிரை, இந்த அன்னம் போன்றவற்றின் முகம் வந்து புகம் போன்று நம்ம அமைச்சிருப்பாங்க. நீங்கள் இப்போயே பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்களில் வந்து அங்கே உள்ள படகுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முன்னால் மட்டும் அப்படியே யானை போல் ஒரு அமைப்பு இருக்கும், குதிரை போல் ஒரு அமைப்பு இருக்கும், அன்னம் போல் அமைப்புலாம் இருக்கும். இதெல்லாம் தமிழர்களை வந்து அவங்கவுங்க உருவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு தெய்வங்கள் படங்களை கூட நம்ம வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் உருவம் போன்ற அமைப்பெல்லாம் உருவாக்கிடுவாங்க. அப்போ நம்ம தமிழர்கள் எப்படி இருந்தாங்க? யானை, குதிரை, அன்னம் இவற்றை வந்து இவற்றின் உருவங்களை முன்பக்கத்தில், அதாவது படகுகளின் முன்பக்கத்தில் அமைத்தார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால தான் அதை வந்து இப்போ கரிமுக அம்பி, பரிமுக அம்பி அப்படின்னு சொல்லுவாங்க.
கரிமுக அம்பினா யானையின் உருவம் பொறித்த படகை வந்து கரிமுக அம்பி அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி குதிரையின் உருவம் பதித்த அமைப்பை வந்து அந்த படகை வந்து பரிமுக அம்பி அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அம்பி என்றால் நம்ம பார்த்துருக்கோம், ஏற்கனவே பார்த்துருக்கோம், களத்திற்கு, சிறிய களத்திற்கு அம்பி என்ற பெயரும் உண்டு, கப்பலுக்கு அம்பி என்ற பெயரும் உண்டு. அப்போ முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மரங்களை ஒன்றிணைக்கிறாங்க. ஒரே மரமாக இருக்காது, பெரும்பாலும் நிறைய மரங்களை ஒன்றோடு ஒன்று இணைந்து கட்டு மரங்களாக பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இந்த மரங்களை இணைப்பதற்கு என்ன பயன்படுத்துனாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் பஞ்சு இருக்குல்ல, அதை வந்து ஒன்றோடு வந்து இறுக்கி ஆணிகளை அரைந்து அதை பயன்படுத்தினாங்க. அதை ஒட்டுவதற்கு கலவையாக பயன்படுத்தினாங்க. பஞ்சு போன்ற அமைப்பை பயன்படுத்தினாங்க ஆணிகளை வைத்து. அந்த ஆணிகள் எப்படி பார்த்தீங்கன்னா இரும்பு ஆணியை அவங்க பயன்படுத்தலை. ஏன்னா தண்ணிக்குள்ளேயே கிடக்கூடாது, இரும்பு வந்து துருப்பிடிச்சிரும். அப்போ எந்த மாதிரி ஆணிகளை பயன்படுத்தினாங்க தமிழர்கள் பார்த்தீங்கன்னா மர ஆணிகளை தான் பயன்படுத்தினாங்க. அப்போ ஒன்றோடு ஒன்று மரங்களை இணைப்பதற்கு, தோணி செய்வதற்கு, படகு செய்வதற்கு ஆணிகள் பயன்படுத்தினாங்க. அது இரும்பு ஆணி பயன்படுத்தலை, அது வந்து மர ஆணிகளை பயன்படுத்தினாங்க. இந்த ஆணிகளை தமிழர்கள் எவ்வாறு அழைத்தார்கள் என்றால் தொகுதி அப்படிங்கிறத என்ற பெயரில் அழைத்தார்கள் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ தொகுதி என்பது என்ன? இந்த இடத்துல மரத்தாலான ஆணியை தான் அவங்க தொகுதி அப்படின்னு தமிழர்கள் குறிப்பிட்டார்கள் அப்படிங்கிற தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதே மாதிரி நம்ம ஒட்டுவதற்கு ஒரு கலவையை பயன்படுத்தினார்கள், எண்ணெய் போன்ற ஒரு கலவையை பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதாவது சுண்ணாம்பு, சணல் இதை எல்லாத்தையும் கலந்து அரைத்து எண்ணெய் கலந்து கப்பலின் அடிப்பகுதியில் பூசுவாங்க. அது பாதுகாப்பாக நிறைய நாட்களுக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதனாலேயே அதாவது கப்பல் கட்டும் தொழிலில் ஒரு சிறந்த புலமை பெற்றவர் இருந்தவர்களாக தமிழர்கள் பார்க்குறோம். அதனால தான் தமிழருடைய அந்த கப்பல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து பழுதடையாமல் அது வந்து ரொம்ப நாளைக்கு லைஃப் லாங் வந்தது அப்படிங்கிறத நம்மளுடைய வெளிநாட்டு அறிஞர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. அதாவது மார்க்கோ போலோ என்ன சொல்கிறாருன்னா, கப்பல்கள் பழுதடையாமல் நெடுங்காலம் உழைத்தன அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்களின் கப்பல்கள் வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் பழுதடையாமல் ரிப்பேர் ஆகாமல் வந்து நிறைய நாட்கள் உழைத்தன அப்படிங்கிறத நம்மளுடைய மார்க்கோ போலோ குறிப்பிடுகிறார். கடற்பயணியான மார்க்கோ போலோ, இத்தாலி நாட்டை சேர்ந்த மார்க்கோ போலோ குறிப்பிடுகிறார் அப்படின்னு பார்க்குறோம். இதை தவிர வாக்கர் என்னும் ஆங்கிலேயர் என்ன குறிப்பிடுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயர்கள் கட்டிய கப்பல்கள் வந்து 12 வருஷத்துக்கு ஒரு முறை அதை வந்து பழுது பார்க்கணும்ப்பா. ஆனால் தமிழர்கள் கட்டிய கப்பலை வந்து 50 வருஷம் ஆனாலும் அது வந்து பழுது பார்க்கவே தேவையில்லை, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது, அவ்வளோ வலிமையாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இந்த கூற்றை சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா வாக்கர் என்ற ஆங்கிலேயர். தமிழர்களின் கப்பல் கலையை பற்றி வெளிநாட்டு அறிஞர், இப்போ இத்தாலி நாட்டு அறிஞர் மார்க்கோ போலோ குறிப்பிடுகிறார், வாக்கர் என்னும் ஆங்கிலேயர் குறிப்பிடுகிறார். அப்போ நம்மளுடைய இதிலிருந்து நம்மளுக்கு தெரியுது தமிழர்கள் எந்த அளவுக்கு கப்பற்கலையில் சிறந்தவர்கள் என்பது அப்படின்னு பார்க்குறோம். இதே மாதிரி பாய்மர கப்பல்களையும் நம்ம பயன்படுத்தியிருக்காங்க. பாய்மர கப்பல்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கடற்கரை ஓரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு துணி மாதிரி கட்டியிருப்பாங்க, ஒரு பாய் மாதிரி கட்டி ட்ரையாங்கிள் ஷேப்பில் முக்கோண வடிவில் அது வந்து காற்றின் உதவியால் வந்து அது வந்து பயணம் செய்யக்கூடியது. நீர்வழியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு பயணம் கூடிய ஒரு களம் தான் கப்பல் தான் ஒரு பாய்மர கப்பல்கள் அப்படின்னு கூட குறிப்பிடுகிறோம். இதில் நிறைய வகை இருந்திருக்கு. அதாவது என்னென்னு பாருங்க, பெரிய பாய்மரம், திருக்கைத்தி பாய்மரம், காண பாய்மரம், கோசு பாய்மரம், இந்த மாதிரி நிறைய பாய்மரங்கள்லேயே நிறைய வகைகளை பயன்படுத்தியிருக்காங்க தமிழர்கள் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி பாய்மரங்களை கட்டுவதற்கு நிறைய கயிறுகள் பயன்படுத்தியிருக்காங்க. அதில் பாருங்கள், அதுலேயும் நிறைய கயிறுகள் பயன்படுத்திருக்காங்க. என்னென்ன பாருங்க கயிறுகள் பாருங்க, ஆஞ்சான் கயிறு, தாம்பாங்கயிறு, வேடாங்கயிறு, பழுங்கைங்கயிறு, மூட்டாங்கயிறு, இளங்கயிறு, கோடிப்பாய் கயிறு. இப்போ இந்த மாதிரிலாம் நம்ம பாய்மர கப்பல்கள் செய்வதற்கு நம்முடைய தமிழர்கள் பயன்படுத்திய கயிறு வகைகளாக நம்ம பார்க்குறோம். அப்போ கப்பலில் பாய், கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் போது மரப்பிசின் கொண்டு சரி செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்முடைய பரிபாடல் நூல் குறிப்பிடுகிறது. அப்போ பாய்மர கப்பல்களை பற்றி அது எப்படி அது பழுதானா அதை எப்படி சரி செஞ்சாங்க, மரப்பிசின் கொண்டு அதை சரி செஞ்சாங்க அப்படிங்கிற தகவலை நம்முடைய பரிபாடல் நூல் குறிப்பிடுகிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்புறம் பாருங்க, இதில் கப்பலின் உறுப்புகள் ரொம்ப முக்கியமாக நம்மளுடைய கேள்வித்தாளில் அதிகமாக இந்த இதில் இருந்து நிறைய கேள்விகள் வரும். அப்போ அதாவது கப்பலின் உறுப்புகள், நம்ம மனித உடல்னு பார்த்து என்னென்ன உறுப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு இயந்திரம்னா அதில் என்னென்ன உறுப்புகள், அதில் பார்ட்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி கப்பல்லையும் நம்மளுடைய தமிழர்கள் பயன்படுத்திய கப்பல்கள்லையும் பல்வேறு உறுப்புகள் வெவ்வேறு பேர்களில் அழைக்கப்பட்டன அப்படின்னு பார்க்குறோம். அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம், இதெல்லாம் கப்பலுடைய உறுப்புகள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இல்லை எறானா என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கப்பலின் முதன்மை உறுப்பாகிய அடிமரம். நம்ம அடிமரத்தில் பார்க்குறோம்ல, கப்பலுடைய அடிப்பகுதி பார்க்குறோம்ல, அந்த அடிமரத்துக்கு பேர் தான் எறா அப்படிங்கிறத குறிப்பிடுகிறோம். அதே மாதிரி குறுக்கு மரம் இருக்குங்க பார்த்தீங்களா, ஒரு பக்கவாட்டையும் பக்கவாட்டையும் இணைக்கக்கூடிய ஒரு குறுக்கு மரம் இருக்குல்ல, அதை எவ்வாறு அழைத்தார்கள் என்றால் பருமல் என்று அழைத்தார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, இந்த கப்பலை வந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் செலுத்தணும். இப்போ நம்மளுக்கு வண்டி ஓட்டினா ஸ்டேரிங் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி கப்பலை இயக்குவதற்கு அவங்க திசையில் ஒரு குறிப்பிட்ட திசையில் திருப்புவதற்கு என்ன பயன்படுத்துனாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுக்கான் அப்படிங்கிறத ஒரு முதன்மையான கருவியை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், இதில் நங்கூரம், இது வந்து எல்லாருக்குமே இயல்பாக தெரியக்கூடியது. கப்பலை ஒரு இடத்தில் நிலையாக நிறுத்தி வைக்க பயன்படுவது தான் நங்கூரம் அப்படின்னு பார்க்குறோம். இது வரையுமே நம்ம நங்கூரத்தை வந்து நிறைய பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். இதில் நிறைய பேர் நம்மளுக்கு நல்லாவே தெரியக்கூடிய ஒரு உறுப்பு, கப்பலின் உறுப்பாக நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு வாகனத்தை வந்து தரையில் ஈஸியாக நிப்பாட்டலாம், ஆனால் கடலில் அப்படி நிப்பாட்ட முடியாது. ஏன்னா கடலில் வந்து அலைகள் அதிகமாக இருக்கும், காற்று அதிகமாக வீசும்.
இப்போ புயல் வரும்போதெல்லாம் அந்த கப்பலை பாதுகாக்கிறதுலாம் பெரிய ஒரு வேலையாக இருக்கும் மீனவர்களுக்கு. அப்போ பாருங்கள், அப்போ இதிலிருந்து காப்பாற்றிக்கொள்ள தான் நம்ம நங்கூரம் பயன்படுத்திக்கிறோம். இதே மாதிரியே சமுக்கு அப்படிங்கிறத ஒரு கருவியையும் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த சமுக்கு கருவியை பற்றி கப்பல் சாத்திரம் அப்படிங்கிற நூலில் வந்து குறிப்பிடுறாங்க. என்ன சார் அந்த கப்பல் சமுக்கு அப்படின்னா, காந்த ஊசி பொருத்தப்பட்ட திசை காட்டும் கருவி. அப்போ நம்ம இப்போ உள்ள டெக்னாலஜி, நிறைய டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு. இப்போ நம்ம செயற்கைக்கோள் வைக்கிறோம், செயற்கைக்கோளின் உதவியோட தான் நம்ம விமான பயணம் மேற்கொள்கிறோம், கப்பல் பயணம் மேற்கொள்கிறோம். அப்போ அந்த காலத்தில் நமக்கு வந்து எந்த திசையில் போகிறோம், கடலில் போயிட்டிங்கன்னா எந்த திசையில் போகிறோம்னு தெரியாது, எங்கே போகிறோம்னு தெரியாது, இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது. அப்போ நம்ம தமிழுடைய பழந்தமிழர்கள் எந்த மாதிரி டெக்னிக்கல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினாங்க, ஒரு மேம்பட்ட அறிவை பெற்றிருந்தார்கள் அப்படி அதுதான் நம்மளுடைய ரொம்ப வியப்பாக இருக்குது. இதே மாதிரி இப்படிப்பட்ட கப்பல்களை செலுத்துபவரை தமிழர்கள் எவ்வாறெல்லாம் அழைத்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலுமின்னு அழைச்சிருக்காங்க, மீக்காமன் அழைச்சிருக்காங்க, நீக்கான், கப்பலோட்டி, இவ்வாறு பல்வேறு பேர்களில் கப்பலை செலுத்துபவரை நம்ம சொல்கிறோம். சரி, இப்போ இது எல்லாமே இந்த கப்பலின் உறுப்புகளாக இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ கப்பல் போகிறதுக்கு முக்கியமாக நம்மளுக்கு காற்று ரொம்ப முக்கியம். இப்போ மீனவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிக காற்றும் அடிக்கக்கூடாது, காற்றே இல்லாமலும் இருக்கக்கூடாது. அப்போ காற்றின் வேகம் தெரியணும், காற்றின் திசை தெரியணும். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு எந்த பக்கம் அடிக்குது, எந்த திசையில் அடிக்குது, எவ்வளோ வேகமாக அடிக்குது, இந்த மாதிரி ஒரு புலமை பெற்றிருக்கணும். அதாவது இயற்கையை பற்றி, காற்றை பற்றி, ஒரு கடலை பற்றி, வானியலை பற்றி ஒரு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து கப்பலை செலுத்த முடியும். அப்போ இதைத்தான் நம்மளுக்கு இதெல்லாம் தெரிஞ்சவங்க தான் கப்பலை வந்து இயக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் நம்மளுடைய புறநானூற்று பாடலே எப்படிலாம் நம்ம தமிழர்களை வந்து கப்பலை இயக்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. அதாவது காற்றின் திசை அறிந்து தமிழர்கள் வந்து கப்பலை இயக்கினார்கள் அப்படிங்கிறத தகவலை நம்முடைய புறநானூற்று பாடலில் வெண்ணி குயத்தார் குறிப்பிடுகிறார். எப்படி பாருங்க, நளியிரு முன்னீர் நாவாய் ஒட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக அப்படிங்கிற நூல் மூலமாக நம்மளுடைய வெண்ணி குயத்தியர் குறிப்பிடுகிறார். என்ன குறிப்பிடுகிறார்னா, காற்றின் திசையறிந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கப்பலை செலுத்தினார்கள் என்ற தகவலை நம்ம இதன் மூலம் அறிய முடிகிறது. அதாவது கரிகாலனுக்கு முன்னோர் எப்படி செலுத்தினாங்க, காற்றின் திசையறிந்து நம்மளுக்கு கப்பலை செலுத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிறந்த வானியல் அறிவை பிறந்திருக்கணும். கப்பல் ஓட்டு மாலுமிகள் எப்படி இருக்குன்னு வானியல் அறிவை தெரிஞ்சிருக்கணும், விண்மீன்களின் நிலையை பற்றி தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்மளுக்கு டைரக்ஷன் தெரியாது, அப்போ நம்ம போகும்போது எந்த திசையில் போகிறோன்னு தெரியாது. அப்போ விண்மீன்கள் பற்றிய ஒரு வானியல் அறிவு இல்லை, விண்மீன்கள் பற்றிய அறிவு இருக்கும்போது தான் நம்ம கிழக்கு திசையில் போகிறோம், மேற்கு திசையில் போகிறோம், நம்மளுக்கு போக வேண்டிய இடம் இவ்வளோ தூரம் இருக்குது, இவ்வளோ இந்த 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 திசையில் போனால் தான் நம்ம போக வேண்டிய இடம் இருக்குது அப்படிங்கிற தகவலையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி பேரிடர், பருவ காலங்களை பற்றியும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். புயல் அடிக்குமா, இந்த நேரங்களில் மழை பெய்யுமா, இதெல்லாம் நம்மளுடைய கப்பல் பயணத்தின் போது ஏற்படக்கூடிய ஒரு இடையூறு, ஒரு இயற்கை சீற்றங்கள் இந்த மாதிரிலாம் நிகழக்கூடியது. அப்போ அது கப்பல் பயணத்தை வந்து நம்மளுக்கு வந்து தடங்கள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும், பெரிய ஆபத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் கப்பல் பயணத்தில். இப்போ சாதாரணமாக நீங்கள் தரையில் போகும்போது ஒரு பஸ்லேயோ ஒரு இதில் ட்ரெயின்லேயோ போகும்போது ஒரு இடத்துல நிலையாக நிறுத்திடலாம், நம்ம ரெக்கவர் பக்கத்தில் போய் நம்ம சேஃபாக பாதுகாப்பாக இருந்துடலாம். ஆனால் புயலில் அப்படி கிடையாது. நீ பல மைல் தூரம், நாட்டிக்கல் மைல்னு சொல்லுவாங்க கப்பல் பயணத்தில். இப்போ நம்ம தரைவழி பயணத்திற்கு கிலோமீட்டர்னு குறிப்பிடுற மாதிரி நாட்டிக்கல் மைல் அப்படின்னு கப்பல் பயணத்தில் நம்ம குறிப்பிடுவாங்க தூரத்தை கணக்கிட. அப்போ குறிப்பிட்ட நாட்டிக்கல் மைல் போகும்போது நீங்கள் என்னென்னா புயல் மழையெல்லாம் வந்துச்சுன்னா நம்மளை தற்காத்து கொள்ள முடியாது, ஒரு பெரிய ஆபத்தில் சிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கலங்கரை விளக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது கடலில் வரும் கப்பல்களுக்கு ஒரு துறைமுகம் இருக்கும் இடத்தை காட்டுவதற்கு உயரமான கோபுரத்தின் உச்சியில் ஒளி வீசும் விளக்கினை கொண்டதாக இருக்கிறது தான் கலங்கரை விளக்கு. நம்ம நல்லாவே தெரியும், கலங்கரை விளக்கை பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இப்போ கப்பல் ரொம்ப தூரம் போய்கிட்டு இருக்கு, எந்த பக்கம் கரை இருக்குது, எந்த பக்கம் நம்ம போகணும் அப்படிங்கிறது தெரியாது. அப்போ உயரமான ஒரு கோபுரம் எடுத்து அதில் ஒரு ஒளி, அதாவது 360 அது சுற்றிக்கிட்டே இருக்கும், ஒரே நேரத்தை ஒரே இடத்துல இருக்காது, சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ தூரமாக இருக்கிறவங்களுக்கு இப்போ இங்கே ஒரு கலங்கரை விளக்கு இருக்குது, அப்போ அங்கே ஒரு துறைமுகம் இருக்குது, அப்போ இவ்வளோ தூரத்தில் இருக்குது, அப்போ அவங்களுக்கு பயணம் பண்ணுவதற்கு கப்பலை செலுத்துவதற்கு எளிதாக அந்த இடத்த நம்ம ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இதுக்கு உதவியாக இருந்தது கலங்கரை விளக்கம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்மளுக்கு பாருங்கள், களம் என்றால் கப்பல் என்று பொருள். அப்போ கரை என்றால் கரைதல் என்றால் அழைத்தல் என்று பொருள். அப்போ கலங்கரைன்னா என்ன? கப்பலை அழைக்கக்கூடிய ஒரு விளக்காக இருந்தது தான் நம்மளுடைய கலங்கரை விளக்கம் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டிருக்கோம். அந்த அடிப்படையில் வந்தது தான் கலங்கரை விளக்கம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி களம் என்றால் கப்பல், கரைதல் என்றால் அழைத்தல். கப்பலை அழைக்கும் விளக்கு கலங்கரை விளக்கம் அப்படிங்கிறத பெயர் காரண பெயரோட வந்திருக்கு அப்படிங்கிறத தகவலை தெரிஞ்சுக்கிறோம். இதில் நம்மளுக்கு கேள்விகள் வந்து இதுலேருந்து கரைதல் என்றால் என்ன, களம் அப்படின்னா என்ன அப்படின்னு கூட கேள்விகள் வரலாம். அதே மாதிரி இதில் பாருங்க, பெரிய கப்பல்கள் கடலில் செல்லக்கூடியது. பெரிய பெரிய கடலில் பெரிய கப்பல்கள் செல்லும். ஆனால் அந்த கப்பல் வந்து கரைக்கு வர முடியாது, கரையை வந்து சேர முடியாது. அப்போ சிறிய கப்பல்கள் மூலியமாக தான் நம்ம வந்து பெரிய கப்பல்கள் பொருள் கொண்டு வந்து இப்போ துறைமுகம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆழமாக இருக்கணும். அந்த துறைமுகங்கள் வந்து ஆழமாக இருக்கணும். இப்போ தமிழ்நாட்டு அமைப்பை பார்த்தீங்கன்னா நம்ம அரபிக்கடலில் இருக்கக்கூடிய ஊரெலாம் இயற்கை துறைமுகங்கள், ஆழமான துறைமுகங்கள். ஆனால் நம்ம கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய வங்காள விரிகுடா கடலில் இருக்கக்கூடியதெல்லாம் செயற்கை துறைமுகங்களாக, சென்னையிலேருந்து சென்னை தூத்துக்குடி இதெல்லாம் செயற்கை துறைமுகங்களை தான் பார்க்குறோம். அப்போ ஆழமான பகுதியாக கப்பல், பெரிய கப்பல்கள் வந்து இருக்கக்கூடிய பகுதி ஆழமான பகுதியாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த ஆழமான பகுதியிலிருந்து கரைக்கு வரக்கிறதுக்கு சிறிய கப்பல்கள், தோணிகள் பயன்படுத்தப்பட்டன அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அப்போ இதுக்கு பாருங்கள், இதையும் நம்மளுடைய புறநானூற்று நூலில் குறிப்பிடுறாங்க. களம் தந்த பொற்பரிசம் கள்ளித்தோணியால் கரை சேர்ந்தது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க.
அதாவது கப்பலில் உள்ள பொருள்களை தோணிகள் மூலம் கரைக்கு எடுத்து வந்தாங்க அப்படிங்கிற தகவலை தான் நம்மளுடைய புறநானூற்று நூல் குறிப்பிடுகிறது. எப்படி களம் தந்த பொற்பரிசும் களித்தோணியால் நிறைய பொருள்களை கொண்டு வந்த களத்தில் வந்த ஒரு நிறைய பொருள்கள் வந்து களி தோணியால் வந்து கரைக்கு வந்துச்சு அப்படிங்கிற தகவலையும் நம்ம குறிப்பிடலாம். அப்போ பெரிய கப்பல்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, சிறிய கப்பல்களும் பயன்படுத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை பற்றிய ஒரு தகவல் இப்போ நம்மளுக்கு தொல்பொருள் ஒரு அருங்காட்சியகத்தில் நம்மளுக்கு ஒரு இது கிடச்சிருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் பயன்படுத்தப்பட்ட ஒரு மணி வந்து நியூசிலாந்து நாட்டு வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் இருக்குது. பாருங்க, நியூசிலாந்து நம்மளுக்கு தெரிந்து கொள்வோம் பாடப்பகுதியில் நம்மளுடைய பாடப்பகுதியில் கொடுத்துருக்குது. நியூசிலாந்து நாட்டு வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் பழங்கால தமிழ்நாட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்படும் மணி ஒன்று இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பாருங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நியூசிலாந்து நாட்டில் நம்ம நாட்டில் பயன்படுத்தப்பட்ட மணி அங்கே இருக்குன்னா நம்ம அங்கே பயணிச்சிருக்கோம், அங்கே நம்ம வணிக தொடர்பு மேற்கொண்டிருக்கோம், கடல் பயணம் மேற்கொண்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்குது. இதுலேருந்து என்ன தெரியுது? அப்போ நம்மளுடைய மன்னர்கள் வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவங்கெல்லாம் பெரிய பெரிய கப்பல் படையை வச்சுருந்தாங்க அப்படிங்கிற தகவலை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ நம்ம நாட்டில் பயன்படுத்தப்பட்ட, தமிழ்நாட்டில் பயன்படுத்தப்பட்ட, தமிழர்கள் பயன்படுத்திய ஒரு மணி எங்கே இருக்குது? நியூசிலாந்து நாட்டு வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அடுத்து பாருங்க, சரி இது மட்டுமா? இப்போ நம்ம பழங்காலத்தில் இப்போ இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்த காலத்தில் இப்போ கப்பலை செலுத்துறது ஈஸியாக இருக்குது. அப்போ பழங்காலத்தில் எப்படி மேற்கொண்டாங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு அறிவியல் அறிஞர்கள்லாம் யோசிக்கும் போது நம்மளுடைய தமிழர்கள் வந்து கடல் ஆமைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க கப்பல் போகும் திசைக்கு அப்படின்னு நம்மளுக்கு ஒரு அறிஞர்கள் சொல்கிறாங்க. அறிவியல் அறிஞர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கடல் ஆமைகள் இனப்பெருக்கத்திற்காக ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்து பயணம் பண்ணும். அப்போ இந்த இடங்களையெல்லாம் செயற்கைக்கோளை வைத்து அறிவியல் அறிஞர்கள் வந்து ஆராயும் போது இந்த இடத்துக்கெல்லாம் தமிழர்கள் வந்து போயிருக்காங்க, வணிபம் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்? கப்பலின் வெட்டப்பட்ட பகுதி வெட்டுவாய் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி இழைத்த மரங்களில் காணப்படும் உருவங்கள் வந்து கண்ணடை அப்படிங்கிறத பார்த்தோம். தச்சு முலாம் என்ற ஒரு நீட்டளவை வந்து கப்பல் கட்டுபவர்கள் பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அப்புறம் யானை, அப்புறம் வந்து குதிரை உருவங்கள் பொறிக்கப்பட்ட முகம் போன்ற அமைப்பிற்கு வந்து கரிமுக அம்பி, பரிமுக அம்பி அப்படிங்கிறதெல்லாம் அந்த பேரில் அழைத்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்மளுடைய தமிழர்கள் வந்து ஆணி பயன்படுத்தினாங்க, அதுவும் இரும்பு ஆணியை பயன்படுத்தலை, ஏன்னா அது துருப்பிடிச்சிரும். மரத்தால் ஆணியை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை வந்து நம்மளுடைய தமிழர்களின் கப்பல் வந்து நெடுங்காலம் பழுதடையாமல் உழைத்தன அப்படிங்கிறத நம்மளுடைய இத்தாலி நாட்டு அறிஞர் கடற்பயணி மார்க்கோ போலோ குறிப்பிடுகிறார் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி வாக்கர் என்னும் ஆங்கிலேயர் வந்து ஆங்கிலேயர்கள் கப்பல் கட்டிய கப்பல் வந்து 15 வருஷத்தில் ரிப்பேராக போயிடும், பழுதடைஞ்சிரும். ஆனால் தமிழர்கள் கட்டிய கப்பல் 50 வருடமானாலும் அது வந்து நிலைத்து இருக்கக்கூடியது பழுதடையாமல் இருக்கக்கூடியது அப்படிங்கிறதையும் நம்மளுடைய வாக்கர் என்ற ஆங்கிலேயர் குறிப்பிட்டதா அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி பாய்மர கப்பல்கள் பயன்படுத்தினாங்க. அதில் நிறைய வகையான கயிறுகளை பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தோம். இதை தவிர கப்பலின் உறுப்புகளாக அடிமரமாக எறா அப்படிங்கிறத பார்த்தோம். பருமல் அப்படிங்கிறத குறுக்கு மரத்தை பற்றி பார்த்தோம். திருப்புவதற்கு குறிப்பிட்ட திசையில் திருப்புவதற்கு சுக்கான் என்ற கருவி பயன்படுத்தப்பட்டது. கப்பலை நிலையாக நிறுத்துவதற்கு நங்கூரம் என்ற கருவி பயன்படுத்தப்பட்டது. அப்புறம் சமுக்கு என்ற கருவி திசை காட்டும் கருவியாக பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத பார்த்தோம். நம்மளுடைய கப்பல் செலுத்தும் முறையை நம்மளுடைய காற்றின் திசையிலிருந்து தமிழர்கள் கப்பல் செலுத்தினார்கள் அப்படிங்கிறத நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக என்ற வெண்ணி குயத்தியார் அப்படிங்கிறவர் நம்மளுடைய புறநானூற்று பாடலில் குறிப்பிடுகிறார் அப்படிங்கிறத பார்த்தோம். கப்பல் செலுத்தக்கூடிய நம்மளுடைய தமிழர்கள் மிகுந்த வானியல் அறிவு பெற்றிருந்தாங்க. விண்மீன்களின் நிலையை பற்றி தெரிஞ்சிருந்தாங்க. புயல் மழை போன்ற இயற்கை சீற்றங்களை, இயற்கை பேரிடர்களை பற்றி அவங்களுக்கு ஒரு மேம்பட்ட அறிவு இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். அப்புறம் கலங்கரை விளக்கம் அப்படிங்கிறத பார்த்தோம். கப்பலை அழைக்கும் விளக்காக கலங்கரை விளக்கம் இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது தவிர பெரிய கப்பல்கள் வந்த பொருட்களை கரைக்கு கொண்டு வர செல்ல தோணி பயன்படுத்தப்பட்டது. களம் தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரை சேர்ந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வரைக்கும் நம்ம கப்பல் கட்டும் கரையில் கப்பல் தமிழர்களின் கப்பற்கலையை பற்றி இது வரைக்கும் முழுசாக பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கொங்கு நாட்டு வாணிகம். இப்போ கொங்கு நாட்டு வாணிகம் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நம்மளுடைய தமிழர்கள் வந்து குறிப்பிட்ட முழுமையாகவே ஒரு குறிப்பிட்ட மன்னர்களால் ஆட்சி செய்யப்படலை. நம்ம பார்த்தீங்கன்னா சேர, சோழ, பாண்டியர் என்ற மூவேந்தர்களால் ஆளப்பட்டது அப்படின்னு நம்மளுடைய சங்க இலக்கியங்கள் சொல்லுது. அப்போ பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா பல்லவர்களும் தமிழர்கள் காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார்கள் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இதில் கொங்கு நாட்டு வணிகம் என்பது எந்த பகுதி அப்படிங்கிறது தான் இந்த படப்பகுதியில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய தொல்காப்பியம் சரி சங்க இலக்கியங்கள் சரி மூவேந்தர்களாக குறிப்பிடுகிறது தமிழ் அரசர்களை. சேர, சோழ, பாண்டியர் அப்படிங்கிறது குறிப்பிடுது. எங்கே சார் எப்படி குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் நூல் குறிப்பிடுகிறது பாருங்க. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு அப்படிங்கிற என்ற சொற்றொடரின் மூலம் தொல்காப்பிய நூல் வந்து சேர, சோழ, பாண்டியர் என்ற மூவேந்தர்களை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இதில் வந்து வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு அப்படிங்கிறது எந்த நூல் குறிப்பிடுகிறதுனா தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. யாரை பற்றி குறிப்பிடுகிறதுனா மூவேந்தர்களை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்க்குறோம். தொல்காப்பியத்தை தவிர வேறு எந்த நூல்கள்லாம் இந்த மூவேந்தர்களை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா வால்மீகி எழுதிய ராமாயணம், மகாபாரதம், நம்மளுடைய சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திரம், அப்புறம் அசோகரின் கல்வெட்டு, இது எல்லாத்துலேயுமே வந்து மூவேந்தர்களை பற்றி குறிப்பிடுகிறது. இப்போ அர்த்த சாஸ்திரம் நூல்கள்லாம் நம்மளுடைய சாணக்கியர் குறிப்பிட்டாங்க. பாண்டிய கவாடகா அப்படிங்கிறத நம்மளுடைய தமிழ் வேந்தர் பாண்டிய மன்னர்களை பற்றி குறிப்பிட்டிருப்பார்.
அப்போ இது எல்லாமே மிகவும் பழமையான நூல்கள். இந்த நூல்கள் எல்லாத்துலேயுமே நம்மளுடைய மூவேந்தர்களை பற்றி குறிப்பிடுகிறது. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? நம்ம இதனுடைய வரலாறு எந்த அளவுக்கு முற்பட்டது, அப்போ நம்மளுடைய மன்னர்கள் எந்த அளவுக்கு முற்பட்டவர்கள், இப்போ ஒரு தொன்மை வாய்ந்தவர்கள் அப்படிங்கிற தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிறது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கப்ப சேர சோழ பாண்டியர் மூவர்களை பற்றி தெரிஞ்சாதான் இதில் சேர நாடு எது, சோழ நாடு எது, பாண்டியன் நாடு எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் கொங்கு நாடுனா எது, கொங்கு மண்டலம்னா எது, அங்கே செயல்பட்ட வணிகம் எப்படிப்பட்டதாக இருந்தது, அந்த காலத்தில் கொங்கு நாட்டில் எப்படி வணிகம் இருந்தது, இப்போ தற்போதைய வணிகம் இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இதில் பாருங்கள், சேரர் அப்படி இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே அந்த கொங்கு நாடுங்கிறது சேர மன்னர்கள் ஆண்ட பகுதியாக தான் நம்ம பார்க்க போகிறோம். சேர மன்னர்களின் உறவினர்கள் ஆண்ட பகுதி தான் நம்ம கொங்கு நாடுன்னு சொல்கிறோம். இதில் பாருங்கள், மூவேந்தர்களில் முதல்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையானவர்களாக நம்ம ஒரு சிலர் எப்படி குறிப்பிடுறாங்கன்னா சேரர்களை தான் குறிப்பாங்க. ஏன் சார் அப்படின்னா நம்ம சொல்லும் போதே சேர சோழ பாண்டியர் என்று சொல்லும் போதே சேரரை தான் முன்னாலேயே குறிப்பிடுகிறோம். அப்போ இதற்கு சான்றா நம்ம அதிலே இருக்குது. அப்போ நம்ம வரிசைப்படி பார்த்தோம்னா யார்? சேரர், சோழ, பாண்டியர் என்று குறிப்பிடுகிறோம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? சேரர் தான் மிகவும் பழமையானவர்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. சரி, இதுக்கு சான்றா என்ன சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பிய நூலில் போந்தே வேம்பே ஆரண வருவும் மாபெரும் தானையர் மலைந்த பூவும் அப்படிங்கிறத ஒரு சொற்றொடர் இருக்குது, தொல்காப்பிய நூல் குறிப்பிடுகிறது. இது என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேர சோழ பாண்டியர்கள் ஒவ்வொரு பகுதிக்கும் தனி கொடி இருந்தது, தனி நாணயங்கள் இருந்தது, தனி பூ இருந்தது, இந்த மாதிரி இது எல்லாமே இருந்தது. அப்போ இதில் பூவை பற்றி போந்தை என்றால் பனம்பூவை தான் போந்தை அப்படிங்கிறது குறிப்பிடுகிறார். அதே மாதிரி வேம்புனா வேப்பம்பூ, ஆரண அப்படின்னா அத்தி பூவை குறிப்பிடுகிறது. இது மூன்று பூவையும் பற்றி குறிப்பிடுகிறது தொல்காப்பிய நூல். இந்த பனம்பூங்கிறது யாருடைய பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரர்களின் பூவாக பனம்பூ இருக்கிறது. வேம்பு அப்படிங்கிறது வேப்ப மரத்தின் பூவாக பாண்டியர்களினுடைய வேப்பம்பூ இருக்கிறது. பாண்டியர்களின் பூவாக வேப்பம்பூ இருக்குது. அத்தி மலர் வந்து சோழர்களின் மலராக இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இதுலேருந்தே பனம்பூங்கிறது சேரர்களின் பூவாக இருக்கிறது. இந்த வரியிலேயே போந்தே பனம்பூவைத்தான் நம்முடைய தொல்காப்பியர் முதன்மையாக குறிப்பிடுகிறார். அப்போ இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? சேரர்கள் சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் முற்பட்டவர்கள், பழமையானவர்கள் அப்படிங்கிறத தெரியுது. அப்படிங்கிறதை இங்கே நம்ம குறிப்பிட வேண்டியது இருக்குது. அப்போ பாரு, சேர நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரர்களின் நாடு குடநாடு என்று அழைக்கப்பட்டது அப்படின்னு பார்க்குறோம். இவருடைய நம்ம சேர சோழ பாண்டியர்கள் ஒவ்வொரு நாட்டுக்கும் தனி தலைநகரங்கள் இருந்தது. இப்போ சேர நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வஞ்சி தான் தலைநகராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. வஞ்சிமா நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க, கருவூர் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதே மாதிரி பாண்டிய நாட்டின் தலைநகரமாக மதுரை இருந்தது. சோழ நாட்டின் தலைநகரமாக திருச்சி, உறையூர் இந்த இது இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இது எல்லாமே அவங்களுக்குன்னு தனி கொடி இருந்தது, துறைமுகங்கள் இருந்தது. இப்போ சேர நாட்டின் துறைமுகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டி, முசிறி, காந்தலூர் அப்படிங்கிறத பார்க்குறோம். சேரர்களின் கொடியாக விற்கொடி இருந்தது. அதே மாதிரி பனம்பூ எது இருக்குது? சேரர்களுக்குரிய பூவாக பனம்பூ இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இது எல்லாமே சேரர்களை பற்றி பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல். அப்போ சேரர்கள் இது எல்லாமே நம்ம பாடப்புத்தகத்தில் குறிப்பிட்ட இதுதான். நம்ம சேரர் நாட்டில் உள்ள தகவலை தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் சோழ நாடு, பாண்டிய நாடையும் பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? கப்பற்கலையை பற்றி பார்த்தோம். இப்போ கொங்கு நாட்டு வணிகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். கொங்கு நாட்டு வணிகம்னா முழுக்க முழுக்க சேரர்கள் ஆண்ட நிலப்பகுதியை குறிக்கக்கூடிய ஒரு முக்கியமான வனப்பகுதியாக இருக்குது. அது சங்க இலக்கியங்களில் சேரர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அதனுடைய தகவல்கள் என்னென்ன தகவல் சொல்கிறாங்க, அது வணிகம் எப்படி மேற்கொண்டார்கள் அப்படிங்கிற தகவலை நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இதன் தொடர்ச்சியை நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.